இன்றைக்கு விசுவாசத்தை குறித்த ஒரு ஐந்து காரியங்களை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். முதலாவது, ஒவ்வொரு தேவ பிள்ளைக்கும் ஒரு விசுவாச பார்வை வேண்டும். என்ன பார்வை வேண்டும்? இந்த செய்தியை நீங்க மறக்கவே கூடாது. இந்த செய்தியை இந்த வாரமெல்லாம் அசை போட வேண்டும். இந்த மாதமெல்லாம் அசை போட்டு இந்த சபையின் விசுவாசிகளாகிய நீங்கள் விசுவாசத்திலே வளர வேண்டும். ஒவ்வொரு விசுவாசிக்கும் தேவையானது விசுவாச பார்வை. சரி, என்னோடு கூட ஆதியாகமத்தின் புத்தகத்திற்கு வேதத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். ஆதியாகமத்தின் புத்தகம் பதிமூன்றாம் அதிகாரத்திற்கு வேதத்தை எடுத்துக்கொள்ளலாம். எட்டாவது வசனத்திலிருந்து சில வசனங்களை நான் வாசிக்க விரும்புகிறேன். யாராவது ஒருத்தர் மைக்ல வாசிப்பீங்களா? ஆபிராம் லோத்தை நோக்கி, எனக்கும் உனக்கும் என் மேய்ப்பருக்கும் உன் மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் வேண்டாம், நாம் சகோதரர். இந்த தேசமெல்லாம் உனக்கு முன் இருக்கிறது அல்லவா? நீ என்னை விட்டு பிரிந்து போகலாம். நீ இடதுபுறம் போனால் நான் வலதுபுறம் போகிறேன், நீ வலதுபுறம் போனால் நான் இடதுபுறம் போகிறேன் என்றான். அப்பொழுது லோத்து தன் கண்களை ஏறெடுத்து பார்த்து, அந்த வார்த்தையை அடிக்கோடிடுங்கள். அப்பொழுது லோத்து தன் கண்களை ஏறெடுத்து பார்த்து யோர்தான் நதிக்கு அருகான சம பூமி முழுவதும் நீர்வளம் பொருந்தினதாய் இருக்க கண்டான். கர்த்தர் சோதோமையும் கொமோராவையும் அழிக்கும் முன்னே சோவாருக்கு போகும் வழி மட்டும் அது கர்த்தருடைய தோட்டத்தை போலவும் எகிப்து தேசத்தை போலவும் இருந்தது. அப்பொழுது லோத்து யோர்தானுக்கு அருகான சமபூமி முழுவதையும் தெரிந்து கொண்டு கிழக்கே பிரயாணப்பட்டு போனான். வசனம் சொல்லுகிறது, லோத்துக்கு ஒரு பார்வை இருந்தது. அந்த பார்வையை விசுவாச பார்வை என்று நாம் சொல்ல முடியாது. ஆபிரகாமுக்கும் லோத்துக்கும் செல்வம் அதிகமானதினாலே அவர்கள் இருவருக்கும் சற்று, ஆபிரகாம் கட்டாயம் சண்டையிட்டு இருக்க மாட்டார். லோத்தின் மேய்ப்பருக்கும் ஆபிரகாமின் மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் உண்டாயிற்று. ஆபிரகாம் சமாதான பேச்சை சொல்லும்படி அழைக்கிறார். விசுவாசிகளாகிய நீங்கள் எப்பொழுதுமே வாக்குவாதங்கள், சண்டைகள், சச்சரவுகள் அப்படின்னு வந்தா நீங்கள் சமாதான பேச்சுக்கு தான் என்ன செய்யணும், போக வேண்டும். நீங்கள் வாரி கட்டி கொண்டு போய் சண்டையிட நின்றால் நீங்கள் விசுவாசிகள் என்று சொல்ல முடியாது. இங்கே நம்முடைய முற்பிதாவாகிய ஆபிரகாம் லோத்தை கூப்பிட்டு சொல்லுகிறார், லோத்தே, இதோ பார்க்கிறாயே, இத்தனை பூமி உன் கண்களுக்கு முன்னதாக இருக்கிறதே, உனக்கு எது பிரியமோ அதை தெரிந்து கொள் என்று சொல்லுகிறார். வசனம் சொல்கிறது, லோத்து பத்தாவது வசனம், வசனத்தை பார்க்க விரும்புகிறேன். அப்பொழுது லோத்து தன் கண்களை ஏறெடுத்து பார்த்து, எதை ஏறெடுத்து பார்த்தார்?
அவரா பார்த்தார். ஆண்டவற்றை கேட்டாரா? கேட்கல. அவராக யோசித்தார், அவராக பார்த்தார், அவராக தெரிந்தெடுத்தார். தெரிந்தெடுத்து பிரயாணப்பட்டு புறப்பட்டு விட்டார். பார்வைக்கு அந்த சமபூமி முழுவதும் நீர்வளம் பொருந்தினதாய் இருக்க கண்டான் என்று நாம் வாசிக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு அநேகர் எதை விசுவாசிக்கிறார்கள்? எனக்கு இப்படி நல்லது நடக்கும் அப்படின்னு விசுவாசிக்கிறேன், எனக்கு அது செய் அது நடக்கும்னு விசுவாசிக்கிறேன். சில ஆண்டவரை அறியாத பிள்ளைகள் என்ன சொல்லுவாங்க? நீங்கள் நல்லது நடக்கும் நம்புங்க, அப்பதான் நல்லது நடக்கும் என்று. எப்படி நடக்கும் நல்லது? நல்லது எப்பொழுது நடக்கும் உங்கள் வாழ்க்கையில் என்றால் ஆண்டவருடைய வார்த்தையின்படிதான் நடக்கும். நாம ஒன்றை கற்பனை செய்வதாலோ நாம ஒன்றை விரும்புவதாலோ வாழ்க்கையிலே நல்லது நடக்காது. இன்றைக்கு வாலிப பிள்ளைகளை பாருங்கள், எதிர்கால துணையை தெரிந்து கொள்கிற காரியத்தில் அவர்களாக ஒன்றை விருப்பப்பட்டு விட்டு கர்த்தர் எனக்கு சொன்னார் என்று சொல்லுகிறார்கள். நல்லது நடக்கும் என்று நினைக்கிறார்கள். பல வேளைகளில் அது நலமாய் நடப்பதில்லை. இங்க இருக்கிற ஒவ்வொரு வாலிபனுக்கும் வாலிப பெண்ணுக்கும் சொல்கிறேன், ஒரு படிப்போ ஒரு எதிர்காலமோ எதுவா இருந்தாலும் உன்னுடைய தெரிந்து கொள்ளுதல் என்று வரும் பொழுது இந்த லோத்தை போல நீங்கள் என்ன செய்யக்கூடாது, தெரிந்து கொள்ளக்கூடாது. பின்னாக வசனம் சொல்கிறது, லோத்து ஆபிரகாமை விட்டு பிரிந்த பின்பு, வாசிக்கலாம் பதினான்காவது வசனம்.
லோத்து ஆபிரகாமை விட்டு பிரிந்த பின்பு கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, உன் கண்களை ஏறெடுத்து நீ இருக்கிற இடத்திலிருந்து வடக்கேயும் தெற்கேயும் கிழக்கேயும் மேற்கேயும் நோக்கி பார். நீ பார்க்கிற இந்த பூமி முழுவதையும் நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் என்றைக்கும் இருக்கும்படி கொடுத்து உன் சந்ததியை பூமியின் தூளை போல பெருக பண்ணுவேன். ஒருவன் பூமியின் தூளை எண்ணக்கூடுமானால் உன் சந்ததியும் எண்ணப்படும்.
என்ன அருமையா ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது பார். லோத்து தன் கண்களை ஏறெடுக்கிறார், தனக்கு பிரியமானதை தெரிந்தெடுக்கிறார், தானாக முடிவு செய்கிறார், புறப்பட்டு போகிறார். அவர் புறப்பட்டு போன பிறகு ஆண்டவர் ஆபிராமை பார்த்து பேசுகிறார். ஆபிராமே, இங்கே வா, உன் கண்களை ஏறெடுத்து பார், நீ பார்க்கிற இந்த பூமி முழுவதையும் நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் கொடுப்பேன் என்று சொன்னார். இந்த வார்த்தையை கேட்ட பிறகுதான் ஆபிராம் அந்த இடத்தை சுதந்தரிப்பதற்கு கடந்து செல்லுகிறார். ஒருவேளை ஆபிராம் அதில் ஒரு சதுர அடி நிலத்தையாவது ஆண்டவர் அவனுக்கு கொடுக்காதிருந்த பொழுது என்று வேதத்திலே வாசிக்கிறோம். ஒன்றையுமே கொடுக்கவில்லை, ஆனால் உனக்கு தருவேன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு விசுவாசிகளே, உங்களுக்கு கூட ஆண்டவர் அப்படித்தான். நீங்கள் எதையுமே காணவில்லை என்றாலும், எதையுமே நீங்கள் கண்களினால் பார்க்காவிட்டாலும், ஆண்டவர் சொன்னால் நீங்கள் விசுவாச பார்வையோடு அதை நீங்கள் தரிசிக்க வேண்டும். ஹல்லேலூயா. நீ கண்களை ஏறெடுத்து பார், கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு இந்த பூவதையும் நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் என்றைக்கும் இருக்கும்படி கொடுத்து. அந்த வார்த்தை எவ்வளோ முக்கியம் பாருங்க, என்றைக்கும் இருக்கும்படி கொடுத்து என்றார். இன்றைக்கு வரைக்கு லோத்தின் சந்ததி எப்படி இருக்கிறார்களோ தெரியவில்லை, ஆனால் ஆபிராமின் சந்ததி தான் நிலைத்திருக்கிறார்கள். ஹல்லேலூயா. ஒவ்வொரு பிள்ளைக்கும் வேண்டியது எது தெரியுமா? விசுவாச பார்வை. விசுவாச பார்வை. ஆண்டவரே, நீர் சொன்னீரே, அந்த வார்த்தையின்படி நான் விசுவாசிக்கிறேன் என்று. நான் இளவயதில் ரட்சிக்கப்பட்ட ஆரம்ப நாட்களில் நான் மாத்திரம்தான் என் குடும்பத்திலே ரட்சிக்கப்பட்டிருந்தேன். அப்பொழுது என் குடும்பத்தின் ரட்சிப்புக்காக நான் அதிகமாய் ஆண்டவரிடத்தில் பாரத்தோடு ஜெபம் பண்ணுவேன். ஆண்டவரே, என் வீட்டார் ரட்சிக்கப்பட வேண்டும், என் குடும்பம் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று. நானும் அப்பொழுதுதான் விசுவாசத்தில் வளர்ந்து கொண்டிருக்கிறேன். ஒரு நாள் ஆண்டவர் ஒரு வசனத்தை கொடுத்தார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று. அவர் வசனம் கொடுத்தார். வீட்டில் ஒருவர் கூட ரட்சிக்கப்படவில்லை. நான் என்ன செய்வேன்? ஜெபிக்கும் பொழுதெல்லாம் கண்களை மூடிக்கொண்டு என் தகப்பன், என் தாய், என் சகோதர சகோதரிகள் எல்லாரும் கூடி இருந்து தேவனை ஆராதிப்பது போல கற்பனை செய்து கொள்வேன். அதற்கு பெயர் விசுவாச கற்பனை. ஏனெனில் ஆண்டவர் வாக்கு பண்ணிவிட்டார், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று. ஒவ்வொரு முறை சபையில் அந்த பாடல் பாடும் பொழுதும் கண்ணீரோடு நான் என் குடும்பத்தோடு நான் ஆராதிப்பதை போலவே நான் கற்பனை செய்து கற்பனை செய்து ஆண்டவருக்கு நன்றி சொல்வேன். ஆண்டவர் நிறைவேற்றினாரா? நிறைவேற்றினார். ஆண்டவர் செய்தாரா? ஆண்டவர் செய்தார். எனக்கு அன்பானவர்களே, விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாய் இருக்கிறது. ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வார்த்தை கொடுத்தால் அந்த வார்த்தையின் நிறைவேறுதலை நீங்கள் பார்க்காவிட்டாலும் அதை உறுதியான மனதோடு நீங்கள் நம்ப வேண்டும், அதை விசுவாசிக்க வேண்டும், அதை கண்களில், மனக்கண்களில், விசுவாச கண்களில் தரிசிக்க வேண்டும். ஒருவேளை உங்கள் மகளுக்கு குழந்தை இல்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த சூழ்நிலைமையிலே நீங்கள் விசுவாச கண்களினால் ஆண்டவருடைய வார்த்தையை விசுவாசித்து தரிசிக்க வேண்டும். என் மூத்த சகோதரிக்கு திருமணமாகி நான்கு ஆண்டுகள் குழந்தை இல்லை. நான் மிகவும் பாரத்தோடு ஆண்டவரிடத்தில் ஜெபித்துக் கொண்டிருந்தேன். ஆண்டவரே, அவர்கள் உம்மை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள், பிள்ளை இல்லை என்றால் சமுதாயத்தின் மத்தியிலே ஒரு அவமானமாய் இருக்குமே, நீர் ஜெபம் செய், நான் ஜெபம் செய்து நான் ஜெபம் செய்கிறேன், நீர் பதில் தர வேண்டும் என்று ஆண்டவரிடத்தில் ஜெபித்தேன். ஒரு நாள் ஆண்டவர் சொன்னார், ஒரு குமாரனை அணைத்துக் கொண்டிருப்பாய் என்று வேதத்திலே வசனம் வந்தது. என் சகோதரிக்கு சொன்னேன், ஆண்டவர் இப்படி வசனத்தை சொல்லியிருக்கிறார் என்று. அன்றிலிருந்து நான் ஜெபம் பண்ணும் பொழுதெல்லாம் என் மனக்கண்களிலே என் சகோதரி ஒரு குமாரனை அணைத்துக் கொண்டிருப்பது போல மனதிலே கற்பனை செய்வேன். இப்படி கற்பனை செய்வது தவறல்ல, வசனத்தின்படியான விசுவாச கற்பனை. சரி, சில நாட்கள் போயிற்று, சில மாதங்கள் போயிற்று, ரெண்டு வருடங்கள் கழித்து ஆண்டவர் அவர்களுக்கு ஒரு அழகான ஆண் பிள்ளையை கொடுத்தார். ஹல்லேலூயா. முதல் முறையா எங்க அப்பாவுக்கு போட்டோ எடுத்து அந்த போட்டோவை போஸ்ட்ல அனுப்புனாங்க. அந்த போட்டோ எப்படி இருந்துச்சுன்னா, அந்த குழந்தைய ஹக் பண்ணி தோள்ல சாய்த்து கொண்டு சந்தோஷமாய் சிரித்து கொண்டிருப்பது போல. அப்போ அந்த வார்த்தை எனக்கு ஞாபகம் வந்தது, ஒரு குமாரனை அணைத்து கொண்டிருப்பாய் சொன்னார் அல்லவா, சொன்னவர் செய்தார். ஹல்லேலூயா.
என் அன்பு சகோதரர்களே, என் அன்பு சகோதரிகளே, நம்முடைய ஆண்டவர் பொய் சொல்ல மனிதன் அல்ல, மனம் மாற மனு புத்திரன் அல்ல. அவர் வசனத்தில் ஒன்றை உங்களுக்கு சொல்லிவிடுவார் என்றால் அதை நிச்சயமாய் நிறைவேற்றுவார். ஆகவேதான் இந்த ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தையை ஒவ்வொரு நாளும் நாம் படிக்க வேண்டும். ஆண்டவர் எனக்கு என்ன சொல்லுகிறார்? ஒருவேளை வாக்குத்தத்தம் மட்டும் அல்ல, ஆண்டவர் எனக்கு என்ன ஆலோசனை சொல்லுகிறார், என்ன புத்திமதி சொல்லுகிறார், என்னோடு என்ன பேசுகிறார், என்னை எந்த காரியத்தில் எச்சரிக்கிறார், நான் எதில் மாற வேண்டும் என்று விரும்புகிறார் என்று நீங்கள் ஒவ்வொரு நாளும் வேத வசனத்தை படிக்கும் பொழுது கர்த்தர் உங்களோடு கூட பேசுவார். கர்த்தர் பேசுகிறதை விசுவாசியுங்கள். கர்த்தர் பேசுனதை விசுவாச கண்கள் கொண்டு தரிசிக்க வேண்டும். ஆண்டவர் ஆபிராமுக்கு உனக்கு ஒரு கர்ப்பத்தின் கனியை தருவேன் என்று சொன்ன பிறகு ஆபிராம் தன்னுடைய சரீரத்தை பார்த்திருப்பார் இல்ல? மெடிக்கலி ஸ்பீக்கிங் அவருடைய சரீரம் it's not at all fit for ஒரு ஒரு பேபியை கொடுக்கிறதுக்கு அது வந்து தகுதியற்ற ஒரு சரீரம். அவருடைய சரீரம் செத்து போனது என்று வேதம் சொல்கிறது. சாராளுடைய கர்ப்பமும் செத்து போனது என்று வேதம் சொல்லுகிறது. தேவ தூதர்கள் வந்து சாராளுக்கு செய்தியை சொல்லும் பொழுது அந்த சாராளம்மா சொன்னாங்க, நான் கிழவியா இருக்க எனக்கு இன்பம் உண்டா இருக்குமோ என்று சொல்றாங்க. அதன் பொருள் என்ன? நான் இப்ப பாக்குறது என் சரீரம் ஒரு பிள்ளையை பெற்றெடுக்கக்கூடிய சரீரம் அல்ல. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார் உனக்கு சந்ததி உண்டாகும் என்று. அப்படி என்றால் அந்த வார்த்தையை கேட்டு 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 இந்த தாய் விசுவாசத்தில் பலன் அடைந்து ஒரு பிள்ளையை பெற்றெடுத்தார்கள். சரீரத்தை பார்த்தால் அவிசுவாசம் வரும், வார்த்தையை பார்த்தால் விசுவாசம் வரும். ஹல்லேலூயா. மெடிக்கல் ரிப்போர்ட்டை பார்த்தீங்கன்னா அவிசுவாசம் வரும், ஆண்டவருடைய வார்த்தையை பார்த்தால் விசுவாசம் வரும். பேங்க் பேலன்ஸை பார்த்தீங்கன்னா உண்மையா அவிசுவாசம் தான் வரும், ஆனா ஆண்டவருடைய வார்த்தையை பார்த்தால் விசுவாசம் வரும். ஹல்லேலூயா. உங்கள் எல்லாருக்கும் இன்னைக்கு ஆண்டவர் விசுவாச பார்வையை கொடுக்க விரும்புகிறார். வசனத்தை கொடுத்த பிறகு விசுவாச கண்களினால் அதை தரிசித்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். தேவனை விசுவாசிக்கிறவர்கள் அவர் உண்டென்றும் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் என்ன செய்ய வேண்டும்? விசுவாசிக்க வேண்டும். சரி.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.